வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற மருத்துவ பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நுணா. நுணா அப்படிங்கிற ஒரு மரத்தை பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதாவது மஞ்சணத்தி, மஞ்சள் நாரி என்ன வெவ்வேறு பேரில் இதை அழைக்கிறாங்க, சரிங்களா? அதோட பயன்கள் என்ன, எவ்வாறு நமக்கு பயன்படுது அப்படிங்கிற பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இது கிராமப்புறங்களை பார்த்திங்கன்னா இது நிறையாவே இருக்குது. நிறைய இந்த நுணா மரம் நிறையா இருக்குது, பார்க்கலாம். இது நகரத்தில் இருக்கவங்களுக்கு சில இது தெரியாது, இது எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியாது. அந்த மரத்தை பற்றி தான் நான் இப்போ உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். நான் சொன்ன மரம் அதான் நுணா மரம், பார்த்திங்கன்னா தெரியும், சரிங்களா? பாருங்க, இது வந்து ஒரு பதினஞ்சு அடி உயரம் வரைக்கும் வளரக்கூடிய தன்மை கொண்டது இது நுணா மரம், சரிங்களா? பார்த்திங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், தெரியுங்களா? பாருங்கள் எவ்வளோ உயரமாக இருக்குன்னு பாருங்கள், தெரியுங்களா? இது வந்து செடி, அதாவது குறுஞ்செடி வகையை சார்ந்தது. பதினஞ்சு அடி உயரம் வளரக்கூடிய தன்மை கொண்டது இது இந்த நுணா. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கா? ஒரு மருத்துவம் நிறைஞ்ச ஒரு பயனுள்ள மரம். இதெல்லாம் நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு சரியாக தெரியாது இது இது என்ன மரம்னு. அதனால் இதை பார்த்துங்க, இதோட இலையை எப்படி இருக்குன்னு பார்த்துங்களேன், தெரியுதுங்களா? நல்லா இருக்கும் பாருங்கள். இது ஒரு காய் இருக்குது பாருங்களேன், இதான் காய், இலை, இந்த பட்டை, இது எல்லாமே வந்து மருத்துவத்துக்கு பயன்படுது. இது வந்து நான் பயன்படுத்துகிற முறையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஈஸியாக நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம், சரிங்களா? பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? மரத்தை பார்த்தீங்களா எப்படி இருப்பார், நல்லா அருமையாக இருக்கா? ஆ, இதுதான் நுணா மரம். இதோட பயனை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆ பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்களேன். இலையை பாருங்கள், நல்லா பசுமையாக இருக்கும், பசுமையாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இதை வந்து இந்த கிராமத்தில் ஆடு வளர்க்குறாங்கல்ல, அவங்க அந்த அவங்களுக்கு வந்து இது உணவாக பயன்படுத்துகிறாங்க. இந்த இலையை, இந்த தலையை வெட்டி தான் ஆட்டுக்கெல்லாம் போடுவாங்க. அப்படியே ஊரில் கிராமப்புறத்தெல்லாம் பார்த்திங்கன்னா சாயந்தரம் பார்த்திங்கன்னா அலக்கு எடுத்துகிட்டு போயிட்டு கட்டுக்கட்டாக வெட்டி கட்டிக்கிட்டு வந்து ஆடுக்கு வச்சு போடுவாங்க. ரெண்டு நாள் கூட அப்படியே இந்த தலை வந்து வாடாமல் அப்படியே இருக்கும். இதை வந்து ஆடு வந்து நல்லா விரும்பி சாப்பிடும், சரிங்களா? இந்த காயை பார்த்தீங்களா, அப்படியே பாருங்கள், வாலிபால் மாதிரி இருக்கா? ஆ, சூப்பராக இருக்கும். பந்து பந்தாக இருக்கும், முடிச்சு முடிச்சா இருக்கும், இடையில முடிச்சு போட்ட மாதிரி இருக்கும் பாருங்களேன், அருமையாக இருக்கும். இந்த காய் வந்து ஒரு நல்ல மருந்து, சரிங்களா? இந்த இலை இருக்குது பார்த்தீங்களா, இந்த இலையை வந்து நம்ம நல்லா அரைச்சி சிரங்கு, புண்ணு எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல நம்ம இதை அரைச்சி பூசினோம்னா புண்ணு வந்து சீக்கிரம் குணமடைஞ்சிரும். சரிங்களா? இந்த காயை நல்லா கிடச்சதுன்னா அந்த காயெல்லாம் பறித்து காய வச்சு பொடியாக்கி நாம் வந்து பல்பொடி மாதிரி பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தினீங்கன்னா இந்த எவுரு சுரந்து இருக்கிறது, வீக்கமாக இருக்கிறது, பல் சொத்தை, இது எல்லாம் காணாமல் போயிடுங்க. அப்படியாப்பட்ட மருத்துவம் நிறைந்ததான் அந்த நுணா மரத்தோட காய். பாருங்களேன் எப்படி இருக்கு, அருமையாக இருக்கா? பட்டையை கூட நம்ம இந்த சட்டைக்கெல்லாம் சாயம் ஏற்றுறாங்கள்ல, அந்த சாயத்துக்கு தான் இந்த இதெல்லாம் பயன்படுத்துகிறாங்க. அருமையாக இருக்கும். நானும் கிராமத்துக்காரன் தான், சரிங்களா? இதெல்லாம் நான் விட மாட்டேன். நானே ஆட்டுக்கெல்லாம் தலை வெட்டி போட்டிருக்கேன். இதெல்லாம் ஆடு சாப்பிடுவோம். நாங்கள் சின்ன பிள்ளை தோட்டத்துக்கெல்லாம் போகும் பொழுது, வயல்வெளிக்கெல்லாம் போகும் பொழுது பார்த்திங்கன்னா இதோட பழம் பழம் வந்து செம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும் நொணாப்பழம். அப்படியே கருப்பு நிறத்தில் இளம் இளம் சிவப்பும் கருப்பும் கலந்த ஒரு கலரில் இருக்கும். அது கொஞ்சம் புளிப்பு தன்மையாக இருக்கும். ஆனால் செம டேஸ்ட்டாக இருக்கும். அதெல்லாம் நாங்களாம் விரும்பி சாப்பிடுவோம். அந்த பழம்லாம் சாப்பிடும் பொழுது நமக்கு ஒரு பல்வேறு வகையான நோயை குணப்படுத்தக்கூடிய தன்மை வந்து அந்த நுணா பழத்துக்கெலாம் இருக்குது. கிராமப்புறத்துலலாம் நீங்கள் இங்கே நினைக்கிற மாதிரி இந்த ஆப்பிளோ ஆரஞ்சு இதெல்லாம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இது போன்ற பழங்களை தான் நாங்கள்லாம் ஆடு மேய்க்கும் போது மாடு மேய்க்கும் போது இதெல்லாம் நாங்கள் பறித்து சாப்பிடுவோம். அவ்வளோ விரும்பி சாப்பிடுவோம். நேரங்களில் பார்த்திங்கன்னா இதை நாங்கள் பல் துலக்க கூட நாங்கள் பயன்படுத்தியிருக்கோம். பாருங்க, அப்படியே ஒடிச்சிட்டு இந்த மாரி ஒடிச்சிட்டு கூட, சரிங்களா, இதை ஒடிச்சிட்டு கூட இப்படி நம்ம பல் விளக்கலாம், தப்பு கிடையாது. சரிங்களா? இயற்கையாக கிடைக்கிறது தான். ப்ரஷ் மாதிரி பயன்படுத்தி கூட இப்படி நம்ம தேய்ச்சி அப்படியே ஒரு வாசமாக இருக்கும். நமக்கே ஒரு ஃபீல் இருக்கும். அந்த இந்த ஏன்னா இந்த பல்லில் இருக்கிற ஈறு இந்த இதெல்லாம் க்ளீன் ஆகிடும், நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும். இதை கூட நீங்கள் வந்து ப்ரெஷ்ஷாக கூட பயன்படுத்தலாம். இதில் பார்த்திங்கன்னா இந்த செல்லாம் அப்படி கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுங்க, இதோட பட்டையெல்லாம் நாங்கள் பறித்து அப்படியே நல்லா அரைச்சி இந்த இடத்துல அப்படியே ஒரு பத்து போட்டுக்குன்னு வச்சுங்க, ஒரு பத்து நிமிஷத்தில் இந்த தலைவலி இல்லாமல் போயிடும். சரிங்களா? அதெல்லாம் அதனால் எல்லா வகையிலுமே இது நமக்கு பயன்படக்கூடிய வகையில் தான் இருக்குது இந்த நுணா. மஞ்சணத்தி, மஞ்சள் நாரி. சரிங்களா? அது வந்து இலங்கையில் இருந்த ஒரு ஒரு தமிழ் சொல், அறிவியல் பேர். அதனால் இதை வந்து தெரிஞ்சுக்கிங்க. இது இப்படி தான் இருக்கும் இந்த இலை மரம் பாத்துக்குங்க. சரிங்களா?
அதனால் எல்லா வகையிலும் இது பயன்படக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்தமாரி நொணாவோட மரம் கிடைச்சா, இலை கிடைச்சாலோ காய் கிடைச்சாலோ பறித்து பயன்படுத்துங்க, சரிங்களா? இதே போல் ஒரு நல்ல ஒரு மருத்துவ நிறைந்த ஒரு செடியை இல்லைன்னா ஒரு மருத்துவம் நிறைந்த ஒரு பயனோட அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடந்து விடைபெறுவது உங்கள் சாமி.